<laughs> சார் உங்களுக்கு லோன் ஓகே ஆச்சு சார்.
ஏய், நம்ம டூர் பிளான் பண்ணியிருந்தோம்ல, அதை கேன்சல் பண்ணிடாதீங்கடி. எங்க அப்பாவுக்கு லோன் கிடைச்சிருக்கு. நான் பதினஞ்சாயிரம் வாங்கிட்டு வரேன். ஜாலியா என்ஜாய் பண்ணலாம்.
அப்பாடா, எங்க அப்பனுக்கு எப்படியோ லோன் கிடைச்சிருச்சு. எப்படியாவது லோன் வந்ததுக்கு அப்புறம் இந்த பழைய வண்டி தூக்கி எறிஞ்சிட்டு புது வண்டியை வாங்கிடணும். இந்த வண்டியும் தான் இருக்குது, லிட்டருக்கே மூணு கிலோமீட்டர் தான் தருது. இதுக்கு பேசாம நடந்தே போயிடலாம். எனக்கு லோன் கிடைச்சிடும்.
இருக்கிற துணியெல்லாம் கறி துணிக்கு தான் ஆகும் போல. இருக்கிற சேரியெல்லாம் தூக்கி போட்டு லோன் காசு வந்தாலும் முப்பதாயிரத்தை வாங்கி சேரியா வாங்கி குமிக்க வேண்டியதுதான்.
என்ன மூணு பத்து மூஞ்சில இவ்வளவு சந்தோஷம் தெரியுது?
அப்பா லோன் கிடைச்சிருச்சுப்பா. ஒரு பதினஞ்சாயிரம் கொடுத்தீங்கன்னா டூர் போயிட்டு வந்துருவேன்.
அப்பா, அப்படியே எனக்கு ஒரு எண்பதாயிரம் கொடுத்தீங்கன்னா புது வண்டி எடுத்துருவோம்ப்பா.
ஓஹோ,
ஏங்க எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் கொடுத்தா புது சேரியா வாங்கி குமிச்சிடுங்க.
சரி, நான் ரிக்ஷா வண்டி எதுல வாங்குறது? அந்த லோனை வேண்டாம்னு ரிக்ஷா வண்டியே வாங்கினேன். அதை வாங்கினாதான் உங்க சோறு, புரியுதா? போன் அடிச்சு டூரா வண்டியா சாரியா? ஹலோ
ஹலோ நாகராஜா சார்.
ஆ ஆமாங்க ஆமாங்க.
உங்க பேர்லாம் சார் லோன் வாங்கியிருக்கு?
ஆமாமா, என் பேர்ல லோன் வந்துருக்கு.
ரெண்டு லட்சம் தான் சார் லோன் மட்டும்.
ஆமா, ரெண்டு லட்சம் தான்.
சூப்பர் சார், லோன் கேன்சல் ஆயிடுச்சு.
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
ஏங்க சாரி எடுக்க போலாமா?
சரியா போல வர்றதுக்கு முன்னாடி மூணு பேர் முந்நூறு பிளான போட்டுக்கிட்டு இருக்காங்க. வழங்கினா போலதான்.